மேஜ மாதிரியான பெரிய வாழைப்பழத்தை நீங்க இதுக்கு முன்னாடி பார்த்திருக்க வாய்ப்பே இல்ல. சங்பியாவுக்கு வாழைப்பழம்னா ரொம்ப பிடிக்கும். அதனால சும்மா ஒரு வாழைப்பழத்தை எடுத்து மேஜை மேல வச்சாரு. ஆனா அவர் தோலை சொரிஞ்ச கொஞ்ச நேரத்துல ஒரு வாழைப்பழம் ரெண்டா பிரிஞ்சிடுச்சு. சங்பியா கொஞ்சம் சந்தோஷப்பட்டாரு. இனிமே நமக்கு நிறைய வாழைப்பழம் கிடைக்குமேன்னு நினைச்சாரு. அப்போ அந்த வாழைப்பழம் மறுபடியும் மாற ஆரம்பிச்சது. கடவுளே, எல்லாரும் சீக்கிரம் இந்த மாதிரி விசித்திரமான விஷயங்கள் நடக்காம இருக்க பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். உடனே சங்பியா போலீஸுக்கு ஃபோன் பண்ணி உதவி கேட்கலாம்னு நினைச்சாரு. ஆனா என்ன ஆச்சரியம், அவருடைய ஃபோன் கூட வாழைப்பழமா மாறிடுச்சு. இதனால சங்பியா ரொம்ப குழப்பத்துல இருந்தாரு. ஒரு வாய் தண்ணி குடிச்சாரு. ஆனா மேஜை ஃபுல்லா வாழைப்பழமா இருந்துச்சு. கடவுளே, அவசரமா முகத்தை கழுவிட்டு தெளிவா யோசிச்சா. இது எல்லாம் ஒரு கனவா இருக்குமோன்னு நினைச்சா. ஆனா திரும்பி பார்த்தா வாழைப்பழம் மேஜை அளவு ரொம்ப பெருசா ஆகிடுச்சு. சங்பியாவுக்கு நம்பவே முடியல. உடனே பால்கனிக்கு வந்து கொஞ்சம் அமைதியா இருக்க நினைச்சாரு. ஆனா அங்க இருந்த சின்ன கார் கூட வாழைப்பழமா மாறிடுச்சு. ரொம்ப பயங்கரமான விஷயம் என்னன்னா, வானத்துல பறக்கிற கழுகு கூட வாழைப்பழமா மாறிடுச்சு. சங்பியா வீட்டுக்குள்ள வந்து பார்த்தா மேஜை மேல அவர் முன்னாடி எடுத்த ஒரு வாழைப்பழம் மட்டும்தான் இருந்துச்சு. அது எல்லாம் வேலை அதிகமா இருந்ததால வந்த ஒரு மாயத் தோற்றம். சங்பியா அதை எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சாரு. ஆனா மெல்லும் போது கண்ணாடி உடையிற சத்தம் கேட்டுச்சு. சங்பியாவுக்கு உண்மையிலேயே வேலைப்பளு அதிகமா இருந்ததால தான் அந்த மாதிரி மாயத் தோற்றம் வந்துச்சு. ஆனா அவங்க தெரியாம லைட் டியூபை வாழைப்பழமா நினைச்சு.